Trichy நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற இந்திய கூட்டணியின் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளர் துரை வைகோவின் நன்றி அறிவிப்புக் கூட்டம் அமைச்சர்கள் கே என் நேரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் தலைமையில் திருச்சி காஜாமலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அமைச்சர் கே என் நேரு ஆற்றிய வாழ்த்துரை.
திராவிட முன்னேற்ற கழகம் என்பது என்றைக்கும் யாரையும் எப்போதும் விட்டு கொடுத்துக்கிற இயக்கம் அல்ல என்பதை நான் முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் எல்லாம் முதலிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே தேர்தல் நின்றது. அப்போது கங்காதரன் அவர்களுக்கு பணியாற்றினோம். ஆயிரத்தி ஐநூறு வாக்குகள் வித்தியாசத்திலே அவர் வெற்றி வாய்ப்பை இழந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே அண்ணன் அன்பில் அவர்கள் அங்கு நின்றார்கள் லால்குடியிலே. அப்போது வெற்றி பெற்றார்கள். அப்போது பணியாற்றினோம். அந்த எண்பதுக்கு முன்னால் எழுபத்தி ஏழிலே பாராளுமன்ற உறுப்பினராக தஞ்சையிலே அண்ணன் அன்பில் அவர்கள் நின்றார்கள். அப்படி நின்றபோது எங்களையெல்லாம் யார் என்பது கூட எனக்கும் தெரியாது, அன்பில் அண்ணனுக்கும் தெரியாது. ஆனால் அவர் வாக்கு கேட்டு செல்கிற போது திருவையாறு பகுதியிலே அவருக்கு ஆரத்தி எடுத்த பெண்களுக்கெல்லாம் வரிசையாக பின்னால் இருந்து பணம் கொண்டு செ பணம் போட்டு கொண்டு சென்றோம். அன்றைக்கு அவர் வெற்றி வாய்ப்பு இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே நம்முடைய அண்ணன் செல்வராஜ் அவர்கள் பிறகு மாவட்ட செயலாளராக இருந்தவர். அவர்தான் முதல் முதலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இங்கு வெற்றி பெற்றார். எண்பதுக்கு பிறகு எண்பத்தி நாலிலே வெற்றி வாய்ப்பு இல்லை. பிறகு அடைக்கல்ராஜ் அவர்கள் வந்தார்கள். அடைக்கல்ராஜ் இருமுறை வந்தபோது மூன்றாவது முறை நிற்கின்ற போது நாங்கள் எவ்வளோ சொன்னோம். ஆனால் ஒரு சிறு தவறின் காரணமாக அந்த வெற்றி வாய்ப்பை இழந்து மோகன்குமாரமங்கலம் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். பிறகு மோகன்குமாரமங்கலத்தை நம்முடைய கூட்டணியில இருந்து அவர் வெற்றி பெற்றார் எண்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலே. அதற்கு பிறகு டி கே ரங்கராஜன் அவர்கள் நின்றார்கள். அப்போது தலித் ஏழுமலை பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்திலே அவர் வெற்றி பெற்று விட்டார் பாராளுமன்றத்திலே. தலித் ஏழுமலை வெற்றி பெற்ற பிறகு தலித் ஏழுமலை எதிர்த்து நின்று நம்பியார் மகனை, நமது மோகன்குமாரமங்கலம் இறந்த பிறகு நம்பியார் மகனை கொண்டு வந்து நிறுத்தினார்கள் பாரதிய ஜனதா சார்பாக. அன்றைக்கு அவர் வேலை செய்த போது நம்பியார் மகனா எம்ஜிஆருக்கு ஒரு எதிரானவர் என்று சொல்லி அன்று வாக்களிக்கவில்லை. அதனால்தான் பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்திலே தலித் ஏழுமலை வெற்றி பெற்று விட்டார். அதற்கு பிறகு தொடர்ந்து வருகிற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் யார் யாரெல்லாம் ஆதரிக்கிறதோ அவர்களையெல்லாம் வெற்றி பெற வைத்த கழக தோழர்கள் தான் திமுக தோழர்கள். அண்ணன் எல்ஜி அவர்கள் வருகிற போது அறிவித்து பத்து நாட்களாக அவர் வரவில்லை. ஆனால் அவர் அழைத்து வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் அன்றைக்கு வெற்றி பெற வைத்தது. அண்ணன் திருநாவுக்கரசு அவர்கள் வந்தார்கள். திருநாவுக்கரசர் நாலு லட்சம் வாக்குகளே வெற்றி பெற வைத்தோம். இன்றைக்கு நம்ம தோழர்கள் இந்தியா கூட்டணி சார்பாக கூட்டணி தோழர்களை தான் சேர்த்து சொல்கிறேன். அதுக்கிடையில் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கிற போது கல்யாண சுந்தரம் அவர்கள் இந்த தேர்தலில் நின்றார்கள்.
வாக்கு கேட்கும்போது அவர் கூட்டமே இல்லை, நாங்கள்லாம் பார்த்து தான் சென்றோம். ஆனால் மிகப்பெரிய வித்தியாசத்தில் அந்த கூட்டணியிலே கல்யாண சுந்தரம் வெற்றி பெற்றார். இன்றைக்கு இத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களோடு பணியாற்றிய கழக தோழர்கள், திமுக தோழர்கள் இருக்கிறார்கள், தோழமை கட்சியை சேர்ந்த தோழர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு துரை வைகோ அவர்களுக்கும் அவருடைய இயக்கத்திற்கு மிகப்பெரிய ஆதரவை இந்த
திருச்சி நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற இந்திய கூட்டணியின் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளர் துரை வைகோவின் நன்றி அறிவிப்பு கூட்டம் அமைச்சர்கள் கே என் நேரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் தலைமையில் திருச்சி காஜாமலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அமைச்சர் கே என் நேரு ஆற்றிய வாழ்த்துரை.
திராவிட முன்னேற்ற கழகம் என்பது என்றைக்கும் யாரையும் எப்போதும் விட்டு கொடுத்துக்கிற இயக்கம் அல்ல என்பதை நான் முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் எல்லாம் முதலிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே தேர்தல் நின்றது. அப்போது கங்காதரன் அவர்களுக்கு பணியாற்றினோம். ஆயிரத்தி ஐநூறு வாக்குகள் வித்தியாசத்திலே அவர் வெற்றி வாய்ப்பை இழந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே அண்ணன் அன்பில் அவர்கள் அங்கு நின்றார்கள் லால்குடியிலே. அப்போது வெற்றி பெற்றார்கள். அப்போது பணியாற்றினோம். அந்த எண்பதுக்கு முன்னால் எழுபத்தி ஏழிலே பாராளுமன்ற உறுப்பினராக தஞ்சையிலே அண்ணன் அன்பில் அவர்கள் நின்றார்கள். அப்படி நின்றபோது எங்களையெல்லாம் யார் என்பது கூட எனக்கும் தெரியாது, அன்பில் அண்ணனுக்கும் தெரியாது. ஆனால் அவர் வாக்கு கேட்டு செல்கிற போது திருவையாறு பகுதியிலே அவருக்கு ஆரத்தி எடுத்த பெண்களுக்கெல்லாம் வரிசையாக பின்னால் இருந்து பணம் கொண்டு செ பணம் போட்டு கொண்டு சென்றோம். அன்றைக்கு அவர் வெற்றி வாய்ப்பு இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே நம்முடைய அண்ணன் செல்வராஜ் அவர்கள் பிறகு மாவட்ட செயலாளராக இருந்தவர். அவர்தான் முதல் முதலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இங்கு வெற்றி பெற்றார். எண்பதுக்கு பிறகு எண்பத்தி நாலிலே வெற்றி வாய்ப்பு இல்லை. பிறகு அடைக்கல்ராஜ் அவர்கள் வந்தார்கள். அடைக்கல்ராஜ் இருமுறை வந்தபோது மூன்றாவது முறை நிற்கின்ற போது நாங்கள் எவ்வளோ சொன்னோம். ஆனால் ஒரு சிறு தவறின் காரணமாக அந்த வெற்றி வாய்ப்பு இழந்து மோகன்குமாரமங்கலம் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். பிறகு மோகன்குமாரமங்கலத்தை நம்முடைய கூட்டணியில இருந்து அவர் வெற்றி பெற்றார்.